மை ஃபேமிலி என் குடும்பம் மதர் அம்மா ஃபாதர் அப்பா எல்டர் பிரதர் அண்ணன் எல்டர் சிஸ்டர் அக்கா younger brother tambi younger sister tangai grandfather tata grandmother paati uncle mama auntie attai மை ஃபேம்லி மதர் அம்மா ஃபாதர் அப்பா எல்டர் பிரதர் அண்ணன் எல்டர் சிஸ்டர் அக்கா எங்கள் பிரதர் தம்பி எங்கள் சிஸ்டர் தங்கை கிராண்ட்ஃபாதர் தாத்தா கிராண்ட் மதர் பாட்டி அங்குள் மாமா ஆன்டி அத்தை வாட்சிங் லாலா கிட்டோ சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாய்பாய் விலங்குகள் பெயர்கள் ready